ஜூன் நாலு வாஸ்து நாள் வாசலில் இந்த தண்ணியை தெளிங்க தினம் தினம் பணவரும் பதினாறு செல்வங்களும் உங்கள் வீட்டில் மாடும் அது என்ன பொருள் எப்படி அந்த தண்ணியை தெளிக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம் இந்த மனையடி சாஸ்திரத்தில் பாத்தீங்கன்னா வாஸ்து புருஷன் வந்து உறக்கத்தில் இருக்கக்கூடிய மாதங்கள் விழித்திருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்னலாம் தனித்தனியாக தனித்தனியா கொடுத்துருக்காங்க இந்த உறக்கத்தில் இருக்கக்கூடிய மாதங்கள்ல நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த மனையடி சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது உறக்கத்தில் இருக்கும் மாதங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணி புரட்டாசி மார்கழி பங்குனி மாதங்கள் தான் இந்த வாஸ்து பகவான் தூங்கிக்கிட்டு இருப்பாரு அவர் விழித்து கொண்டிருக்கும் மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி ஆடி ஆவணி ஐப்பசி கார்த்திகை தை மாசி ஆகிய எட்டு மாதங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த நாட்களில் தான் விழித்திருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது இந்த விழுத்திருக்க நாளில் நம்ம வந்து வாஸ்து நாள்னு சொல்கிறோம் இந்த வாஸ்து நாளில் வாஸ்து நேரத்தில் நம்ம இல்லத்தில் வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வாஸ்து பகவானை நினச்சி தூப தீப ஆராதனைகள்லாம் செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா சகல நன்மைகளையும் அவர் தந்தருள்வார் இது மாதிரி வாஸ்து பகவானை அந்த நாளில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வியாபாரம் தொடர்பாக இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும் குடும்பத்தில் வந்து நிம்மதியே இல்லாம எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவுனு தம்பதிகளுக்கு இடையே இருந்தது அப்படின்னா இந்த நாளில் நம்ம வணங்கணும் அவரை நினைச்சி அப்படின்னா அந்த கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை பலப்படுத்தி தருவார் கடன் தொல்லையில் இருந்து நம்மளை மீட்டெடுக்கக்கூடிய சக்தி உடையவர் இந்த வாஸ்து பகவான் இந்த வாஸ்து பகவானோட தலைபாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டோட வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஈசானிய பகுதி அங்கதான் தலையை வைத்திருப்பார் தென்மேற்கு பகுதியில் அவரோட இரு பாதங்களும் இருக்கும் சிவபெருமான் வந்து வாஸ்து புருஷன்கிட்ட பூமியில் இறந்து கிடக்கக்கூடிய அசுரர்களோட உடல்களை வந்து அப்புறப்படுத்து அப்படின்னு கட்டளையிட்டார் வாஸ்து பகவான் வந்து சிவபெருமானோட கட்டளையை ஏற்று அவ்வாறே அவர் சொன்ன பணியை செஞ்சு முடிக்கிறார் அடுத்து வாஸ்து பகவான்கிட்ட பூமியில் படுத்துறங்கி வருடத்தில் எட்டு நாட்கள் மட்டும் விழித்தெழுந்து என்னை நினச்சி பூஜை செய் அந்த நாளில் உன்னையை யார் வணங்குறாங்களோ அவங்களுக்கு சகல நன்மைகளையும் தந்தருள் அப்படின்னு அவர் வந்து வரம் தர்றாரு வாஸ்து பகவான் விழித்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த வாஸ்து நாளில் வந்து வாஸ்து பகவானை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய இல்லங்களாக இருந்தாலும் சரி புதுமனை இது மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து இடங்கள்லையும் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் வதம் செய்த அரக்கர்களோட உடல்களை வந்து அகற்றி பூமியை சுத்தப்படுத்தியது போன்றே அவர் வாஸ்து பகவான் சுத்தம் படுத்துறாரு அது மாதிரி மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய கேடுகள் தீய சக்திகள் துர்தேவதைகள் இதெல்லாம் அங்க அகற்றி ஐஸ்வர்ய கடாட்சம் அந்த வீட்ல கிடைக்கிறதுக்கு அருள்புரிவார் புரிவார் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் இப்படி ஐந்து இயற்கை பூதங்கள் இருக்கு இல்லையா இத மகா பூதங்கள்னு சொல்வோம் ஒவ்வொரு பூதமும் ஒரு தனித்தனி குணம் பெற்றிருக்கும் இது வந்து ஒன்று சேரும் போது வித்தியாசமான முறையில் செயல்படும் இந்த பஞ்ச பூதங்களும் ஒரு வீட்ல வந்து நல்லது செய்யணும் அப்படின்னா நல்ல அதிர்வுகள் அந்த வீட்ல சூழ்ந்திருக்கணும் அப்படின்னா இந்த வாஸ்து பகவானை நம்ம மறக்காம கும்பிடணும் ஒரு வீட்டோட நிலவாசல் ஜன்னல் சமையல் அறை பூஜையறை இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து வாஸ்துப்படி கரெக்டாக இருக்கணும் தான் வாஸ்து பகவான் நமக்கு அருள் புரிவார் அதே போல் சொந்த வீடா இருந்தாலும் சரி வாடகை வீடாக இருந்தாலும் சரி வாஸ்து நாளில் வாஸ்து புருஷனை நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அவர் சகல விதமான நன்மைகளையும் தருவார் இந்த வாஸ்து பகவான் வந்து விழித்திருக்கக்கூடிய காலங்கள்ல நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் குறிப்பா வாஸ்து பகவானை அன்றைய தினம் வணங்கணும் அப்போதான் வாஸ்து தோஷங்கள் நீங்கும் நம்ம வீட்டில் வந்து திருஷ்டி சுத்தணும் பூசணிக்காய் சுற்றுறதா இருந்தாலும் சரி அந்த நாளில் சுற்றணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி வைப்ரேஷன் அது மட்டும் இல்லை நம்ம சாம்பிராணியில் வந்து வெண்கடுகு நாய்க்கடுகு வெண்குங்கிலியும் இது மாதிரி போட்டு வீட்டில் திருஷ்டி சுற்றுவதற்காக நம்ம அந்த பொருட்களை சாம்பிராணியில் போடுறோன்னா அந்த நாளில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது தீபம் ஏற்றி வாஸ்து பகவானை ஆராதனை செய்வதோடு நவதானியங்களை வச்சு அவரை நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது கட்டிட பணிகள் இருக்கு இல்லையா அதை இந்த வாஸ்து நாளில் தொடங்குவது நல்லது வாஸ்து பகவான் விழித்திருக்க கூடிய நாள்ல நம்ம பூமி பூஜை செஞ்சோம் அப்படின்னா எந்தவித தடையும் இல்லாம அந்த கட்டடம் நல்ல முறையில் கட்டி முடிக்கப்படும் இந்த வாஸ்து பகவான் வந்து ஒன்றரை மணி நேரம்தான் கண் விழித்திருப்பார் வருடத்துக்கு எட்டு நாட்கள் தான் கண் விழிப்பாரு அதுலயும் ஒன்றரை மணி நேரம்தான் கண் விழிப்பார் அதுதான் வாஸ்து நேரம் அந்த வாஸ்து நேரத்தை நம்ம பூமி பூஜை செய்வதற்கு உகந்த நேரமாக சொல்லப்படுது மத்திய புராணத்தில் வந்து பூமி பூஜையின் போது வாஸ்து ஹோமம் மற்றும் பூஜை செஞ்சோம் அப்படின்னா கட்டுமான பணி தடையின்றி நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது ஒவ்வொருத்தரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு நமக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம் அந்த கட்டுன வீடு சின்னதோ பெருசோ அந்த வீட்ல வந்து வாஸ்து பகவான நீங்க வாஸ்து நாள்ல வந்து கும்பிட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வாஸ்து தோஷம் அப்படிங்கிறதே இருக்காது சிலர் வந்து வாடகை வீட்டுல குடியிருந்தாலும் சொந்த வீட்டுல குடியிருந்தாலும் சரி எவ்வளவோ கஷ்டப்பட்டு காசு தங்கலையே கடன் அதிகரிக்குதே உடல்நல பிரச்சனை வருதே அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க அப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு இப்படி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி வீட்டுல துஷ்ட சக்திகள் எதிர்மறை சக்திகள் எல்லாமே நீங்கி வீட்டுல வந்து சுபிட்சம் பெறணும் அப்படின்னா இந்த வருடத்துல எட்டு நாள் தானே இந்த வாஸ்து பகவான் விழித்திருக்கிறார்னு சொன்ன இந்த எட்டு நாட்கள் நம்ம கண்டிப்பா பயன்படுத்திக்கணும் ஜூன் நாலாம் தேதி புதன்கிழமை இல்லையா அன்றைய தினம் நவமி திதி வேற இருக்கு ராகு காலம் பாத்தீங்கன்னா பன்னிரண்டு டு ஒன்றரை எமகண்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில ஏழ்ரை டு ஒன்பது நீங்க எப்ப இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் வாஸ்து நாள் அன்னைக்கு வாஸ்து நேரம் எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில ஒன்போது அம்பத்தி எட்டு முதல் பத்து முப்பத்தி நாலு வரையும் வாஸ்து நேரம் இந்த வாஸ்து நேரத்தில் தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும் ஒரு செம்பு எடுத்துக்குங்க அந்த சொம்பில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் சாதாரண தண்ணியை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் கல்லுப்பு துளி பச்சக்கற்பூரம் இதை போட்டுடுங்க ஊற்றி அந்த தண்ணியை வந்து வடகிழக்கு மூளையில் ஈசானிய மூளை நான் ஏற்கனவே சொன்னேன் வாஸ்து பகவானோட தலை பாகமானது இந்த ஈசானிய மூளையில் இருக்கும் பாதங்கள் வந்து தென்மேற்கு மூலையில் இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இப்போ வாஸ்து பகவானோட முகம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வடகிழக்கு மூளையில் நம்ம இந்த செம்ப அந்த வாஸ்து நேரத்தில் நீங்கள் வைக்கணும் இந்த பச்ச கற்பூரம் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உடையது மகாலட்சுமிக்கு பிரியமான ஒரு பொருள் அப்படிங்கிறத பல பதிவுகளில் நம்ம பார்த்துருக்கோம் இப்போ இந்த கற்பூரம் மஞ்சள் கல்லுப்பு இந்த கல்லுப்பு வந்து வீட்ல உள்ள எதிர்மறை சக்திகளை விளக்கக்கூடிய சக்தி உடையது இப்போ இந்த பொருட்களை நம்ம அதை கலந்து அந்த வாஸ்து நேரத்துல அந்த இடத்துல வச்சுட்டு நான் சொன்ன வாஸ்து பகவானோட மந்திரம் ஒரே ஒரு வரி ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படிங்கிறத சொல்லி பனிரெண்டு முறை சொல்லிட்டு அது மேலே உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு ஒரு தேங்காயை வச்சுருங்க இந்த தேங்காயை வச்சுட்டு அதை அப்படியே விட்டுடுங்க நீங்கள் இந்த தண்ணியை வந்து இரவு வந்து படுக்க போகும் முன் வீடு முழுவதும் அந்த தண்ணியை வந்து தெளிச்சு விட்ருங்க அந்த தேங்காயை வந்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி வேண்டிக்கிட்டு அது நிறைவேறணும்னு சொல்லி அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் போய் நீங்கள் பிள்ளையாரை வணங்கிட்டு உங்கள் தலையை சுற்றி அதை செதிர்காயாக உடைச்சிடலாம் இல்லை தேங்காய் வைக்காமல் வெறும் தண்ணி மஞ்சள் கல்லூப்பு பச்சக்கற்பூரம் போட்டு நீங்கள் அந்த இடத்துல வச்சு அதை வீடு முழுவதும் நீங்கள் தெளித்தாலும் தெளிக்கலாம் வருஷத்துக்கு எட்டு நாள் தான் இது மாதிரி நம்ம செய்ய போகிறோம் அதனால் அன்றைய தினத்தை மறக்காமல் பயன்படுத்திக்கோங்க மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்